நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், தீபாவளி சிறப்பு நிறையா பார்த்துட்டோம். நீங்களும் சொன்னீங்க நோன்பு அப்படிங்கிறது இருக்கிறோம். நோன்புனா என்ன அர்த்தம்? நம்மளை வந்து நொந்துக்கிறதா அப்படின்னு நினைக்கிறேன். அல்ல, நோன்பு அப்படிங்கிறது விரதத்தின் மூலியமாக வெல்லக்கூடியதுன்னு அர்த்தம். என்ன விரதம் அப்படின்னா, தவம் இருந்து வரம் வாங்கி பெத்த பிள்ளைன்னு சொல்கிறோம். அப்படின்னா தவம்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும்னு அர்த்தம். ஆனால் நோன்பு அப்படின்னா உன்னை நோக்கியே நான் தவம் செய்கிறேன் அப்படின்னா சதா சர்வகாலமும் என்னையே நினைக்கிறியா வா அப்படின்னு அந்த தெய்வம் முன்னாடி வந்துருதான். அதனால தான் அதற்கு பேர் நோன்பு. உன்னையே சிந்தித்து கொண்டு இருப்பதுக்கு பேர் நோன்பு. அந்த நோன்பு தீபாவளி அன்னைக்கு சந்தியாவனம் சொல்லக்கூடிய மாலை பொழுதுல தான் ஆரம்பம். ஒரு சில நேரம் இது பகல் பொழுதுலையும் இருக்கும். அந்தந்த வருட பலனுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஆனால் உறுதியாக அது காலையில் வராது. அது அப்படிப்பட்ட நோன்பு கேதார கௌரி நோன்பு அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அது இதற்கு இந்த மதத்தார் தான் பண்ணணும், இந்த இனத்தார் தான் பண்ணணும், தெலுங்கு பேசினவ தான் பண்ணணும், அவட்ட இருந்து தான் பரவுச்சு அப்படிங்கிறத அவசியமே அல்ல. சில விஷயங்களை பேசும் பொழுது வாதம் பிரதிவாதம் ஏற்படுது. கேதார்நாத்துக்கு போய் ஒரு பகவானை சேவிக்கிறோம். அப்போ அம்பாளை நோக்கி ஒருத்தி கேட்குறா, ஒரு பக்தர் கேட்குறா, அம்மா இந்த மாதிரி கேதார்நாத்துக்கு வர முடியலை, நான் என்னம்மா செய்யணும்னு கேட்குறப்போ, நீ என்னையா கேட்ட, உன் இல்லத்தில் என்ன ஜோடிச்சுன்னா நான் அங்கேயே வந்து உனக்கு வரேன் தரேன்னு சொன்னாலாம். அதுதான் கேதார கௌரி நோம்புன்னு அர்த்தம். கேதாரநாத் அப்படின்னா இமயமலை, கேதாரநாத்னா என்ன முடியாத, கேதாரநாத்னா கடுமையான இலக்கலையும் தெய்வம் இருக்குன்னு உணர்த்துறது. அப்போ சிவபெருமானுடைய சக்தியாகப்பட்டவள் பார்வதி எவ்வளோ எளிமையானவள் பாருங்க. அந்த தன் கணவனை தேடி வருவதற்கு விரதமும் ஐதீகமும், இப்போ ஹெலிகாப்டர் வந்துருச்சு, இருந்தாலும் சிரமம், அவனை அடைஞ்சே தீரணும்னு. ஆனால் அம்பாள் நீங்கள் நோன்பு நோய்க்கும் பொழுது உங்களுடைய இல்லத்துக்கே வரலாம். இதுல நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நான் ஆலயத்துல போய் தான் எடுப்பேன் அப்படின்னு. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம்னு சொன்னது உண்மைதான். தெய்வத்தை உங்கள் வீட்டிற்கு வர வைப்பதுக்கு பேர் தான் நோன்பு. வரலட்சுமி நோன்பு, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் ஜெயந்தி எல்லாமே கோயிலில் செய்யலையே, ஏன் உங்களுக்கு இந்த குழப்பம் கடந்து? உங்கள் வீட்டில் அம்பாளை வர வைக்கணும். அந்த அம்பாளை இதுக்கு இரண்டு சிறு விளக்கம் சொல்கிறேன். அந்த அம்பாளை வர வைக்கிறதுக்கு தான் அந்த கிரகம் ஜோடிக்கிறது அல்லது கலசம் வைக்கிறது. அவாவா மொழிப்படி சொல்றது ரெண்டும் ஒன்று தான். கிரகம் ஜோடிக்கிறதும் கலசம் வைக்கிறதும் அந்த அம்பாளை ஆவானம் பிரசிஷ்டை பண்ணுறதுன்னு அர்த்தம். அதில் அவளை வர வைக்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ பிரயோகப்படுறோம். உறுதியாக கேதார கௌரி நோன்பு இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய இல்லத்தில் செய்வது தான் விசேஷம். இந்த இல்லத்தில் செய்யும் பொழுது கேதார கௌரி நோன்புடைய துர்கா லட்சுமி சரஸ்வதி திட்டத்தட்ட மூகாம்பியே வீட்டுக்கு வந்துடுறாளாம் கடந்து. அது எப்படி சார், அதுக்கு என்ன விதமான சாத்தியம் அப்படின்னா, இந்த தொடப்பத்தை எடுத்து நீங்கள் சரக்கு சரக்குன்னு பெருக்குறீங்க இல்லைங்களா, அப்போ அந்த மூதேவி யாது லட்சுமியோடைய அக்கானவள் சென்று போறாராம். மூதேவி போனாலே லட்சுமி வந்துருவாளாம். அதற்கு இன்னொரு அடையாளமாக தான் வீட்டு வாசல்ல அந்த மாங்கொத்துன்னு சொல்லக்கூடிய மாவலையை வைக்கிறோம். லட்சுமி கடாட்சம் வந்துருது. அப்ப இந்த பார்வதி பார்க்கறா, ஓஹோ நம்மளுடைய அக்கா இங்க வந்துட்டாளா, அவ என்ன செய்யறான்னு அவ எட்டி பார்க்கறாளாம். உள்ளே நீங்க வாழை இலையில் அந்த பச்சரிசியை பரப்பி அந்த செம்பை வைத்து அதில் தேங்கான்னு சொல்லக்கூடிய ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று என்று உணர்த்தக்கூடிய தேங்காயை வைத்து அதில் உங்களுக்கு தெரிந்த மஞ்சளை அதில் சாத்தும் பொழுது, அடாடா என்னை அல்லவா கூப்பிட்டாங்க, நானே வந்து உட்காந்துறேன்னு சொல்லி உட்காரலாம். அவள் முதலில் உட்காரக்கூடிய இடம் எது தெரியுமா? அந்த கலசத்துல கொட்டி இருக்கிற பச்சரிசி. ஏன் பச்சரிசி வைக்கிறாங்க தெரியுமா? பச்சரிசி எந்த விதமான தீட்டும் கிடையாது. இன்னைக்கும் பெரிய பெரிய ஹோம யாகத்துல அந்த இலையில பச்சரிசியை பரப்பி தான் வைப்போம். முதலில் அவள் பச்சரிசியில் உட்கார்றா. உட்கார்ந்த உடனே நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளுக்கும் அந்த அரிசியினுடைய தன்மையினால உடல்ல இருக்கக்கூடிய நோய் நிவர்த்தி ஆகுதான். சார் நல்லா கதை சொல்றாரு அப்படின்னு இல்லை. எல்லா நேயர்களே, நீங்கள் ஐயப்பன் கோயில் போகும் பொழுது இருமடி கட்டி முடித்த பிறகு அவனுக்கு நைவேதானம் பண்ணக்கூடிய அரிசியை கொண்டு வந்து வீட்டில் நீங்கள் சமைத்து சாப்பிடும் பொழுதுதான் எண்ணற்ற நோய்கள் நிவர்த்தி ஆகுது. அதே தான் அவனுடைய அம்பாலும் செய்கிறா அது. அதனால முதலில் அரிசியில் உட்கார்றா. அதற்கப்புறம் உங்களுடைய பிரார்த்தனையை நோங்க நோங்க நோன்பு கயிறு நோக்குறோம். அந்த நோன்பு கயிறு நோண்டின உடனே இவ சாட்சாத்தமாக மான ரீதியாக என்னை ஏற்றுக்கொண்டாலும் தெரிஞ்ச உடனே அந்த ஜலத்துக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணியில உட்கார்ந்துருக்கிறா. அந்த தண்ணியில என்ன இருக்கு தெரியுமா? எலும்பு சம்பளம் இருக்கும், பன்னீர் இருக்கும், மாட்டு கோமியம் கொஞ்சம் தெளிப்போம், அதுல 2 மாவளை வைப்போம், அந்த காயின் வைப்போம். அது வெள்ளி காயினோ தங்க காயினோ சில்லற காசு வைக்கணும். அது அந்த சில்லற காசு உட்கார்ந்த உடனே அவள் அதில் முழுமையாக ஆவாரம் செய்கிறா. அதற்கப்புறம் 2 பக்கமும் விளக்கு வைத்து அந்த நெய் விளக்கில் முதல் முதலில் ஏற்றும் பொழுது பஞ்ச தீபம். அப்புறம் அப்புறம் விரத நாட்கள்ல 3 2 1 வச்சுக்கலாம். ஆனால் முதல் முதலில் ஏற்றும் பொழுது பஞ்ச தீபம். பஞ்சமகா சக்தியும் அடக்கியவள் என் அன்னை அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அதில் வந்து ஆவானம் பண்றா. அவ வந்து உட்காந்துட்டா இல்லையா, நீங்க நோன்பு இருக்கலாம், நான் உங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட் இல்லையா, அவளுக்கு பசிக்கும் இல்லையா, அவளுக்கு வந்து உணவு கொடுக்கணும் இல்லையா, அதற்காக தான் சக்கரை பொங்கல் நெய்வேதானம் பண்றது, வாழைப்பழமும் பாலும் நெய்வேதானம் பண்றது, கல்கண்டு நெய்வேதானம் பண்றது. இன்னும் சொல்லவா, இந்த சக்கரை பொங்கலெல்லாம் காட்டிலையும் கல்கண்டு சாதம்னு ஒன்று இருக்கு. அது பக்குவமாக செய்யக்கூடிய விஷயம். ரொம்பவும் தித்திப்பா இருக்காது, தித்திப்பு இல்லாமையும் இருக்காது. அது அவ போடின உடனே ஒரு பருக்கை அன்னையை அன்னை வந்த பிறகு இந்த லோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் புல் பூண்டு எறும்பு எல்லாத்துக்குமே அது நிவர்த்தி ஆகுதான். அந்த ஆத்ம திருப்தி நமஸ்தயாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வயிறு நிறையக்கூடிய பாக்கியம். இதெல்லாம் எங்கே நடக்குது? உங்க வீட்டுல நடக்குது. ஆக கேதார கௌரி நோம்புங்கிறது உங்க வீட்டுல செய்யக்கூடிய விஷயம். அப்புறம் நீங்க வெள்ளியில முகம் வைக்கிறது, மஞ்சள்ல இன்னும் மிகைப்படுத்துறது, புஷ்பம் சாத்துறது, கதை பதனி நமஸ்தியாமி அப்படின்னா அந்த வாழைப்பழத்தை நிவேதனம் பண்றது, தோலை உரிச்சிட்டு பால் நிவேதாத்தியம் பண்றது. இன்னொரு இந்த இடத்துல பெண்கள் புரிஞ்சுக்கணும், நான் வெள்ளி கிண்ணத்துல தான் செய்கிறேன், நான் தங்க கிண்ணத்துல தான் பண்ணுவேன், 4 பேர்த்துக்கு கௌரவத்துக்காக இருக்கிறது இல்லை, 4 பேரையாய் என்னை பார்த்து உன்னை சரணடைன்னு சொல்கிறது தான் நோன்பு. மீண்டும் சொல்கிறேன், 4 பேர்த்துக்கு கௌரவத்துக்காக இருக்கிறது நோன்பு அல்ல, 4 பேர் என்னை பார்த்து உன்னிடம் சரணடையணும்னு சொல்கிறது தான் இந்த கௌரி நோன்பு. நீங்கள் இந்த கௌரி நோன்புக்கு இன்னும் எளிமையான விளக்கம் கொடுக்குறேன். காலண்டரில் நல்ல நேரம்னு இருக்கும். அந்த நல்ல நேரம் மிஸ் ஆயிருச்சு சார், தவிர்க்க முடியாத காரணம் அப்படின்னா கீழே கௌரி நல்ல நோன்புன்னு போட்டிருக்கும். நான் நிறையா விஷயத்தை கௌரி நல்ல நோன்பு தான் செய்கிறேன். ஏன்னா கௌரினா அம்பாள், அம்பாள் மேலே பாரத்தை போட்டு செய்டா எதுவுமே நடக்காதுன்னு நம்ம இதை முடிக்க கவனிச்சிருக்க மாட்டோம். Sarvam TV யில் மட்டும்தான் அந்த மாதிரி அரிய பெரிய விஷயங்களை நீங்கள் அறிஞ்சிக்க முடியும். அப்பேற்பட்ட அந்த கௌரி மேலே பாரத்தை போட்டு உங்களால் முடிஞ்ச பாத்திரத்தில், உங்களால் முடிஞ்ச பாலில், அந்த பாலில் சுவை கூட்டுங்க. இனிப்பு சேர்க்கணுமா சார்? சாமிக்கு சுகர் இல்லை, சாமியை கும்பிடாதனால நமக்கு சுகர், சாமிக்கு ப்ரெஷர் இல்லை, நம்ம திமிரா இருக்கிறதுனால நமக்கு ப்ரெஷர். இதெல்லாம் நீக்கணும்னா சராசரியாக நம்ம வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அதன் மேலே அவருக்கு நைவேதாட்டம் பண்ணுங்க. வாசலை திறந்து வைங்க. எதிர்த்த வீட்டுக்காரங்க பார்க்குறாங்க, பக்கத்து வீட்டு பார்க்குறாங்கன்னா இல்லாமல் வாசலை திறந்து வைங்க. மனம் முருகி அந்த அம்பாளை காமிங்க. அவளுக்கு சிவகாமின்னு பேர். ஏன் தெரியுமா? சிவனை காமிச்சதுனால அவளுக்கு சிவகாமின்னு பேர். அவளுக்கு வரலட்சுமின்னு பேர். ஏன் தெரியுமா? அந்த வீட்டில் இவ்வளோ செல்வம் இல்லாமல் சிரமப்படுறீங்களா அப்படின்னு வரத்தை வாரி கொடுப்பதனால அவருக்கு வரலட்சுமின்னு பேர். அவளுக்கு லட்சுமின்னு பேர். சார் நீங்கள் பார்வதின்னு சொன்னீங்க, அப்புறம் லட்சுமின்னு சொல்றீங்க, அது வைணவத்தில் பெருமாள் கிட்ட தானே இருக்கும், சந்தேகமே வேணாம். எந்த சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் உள்ள பிரகாரம் வரப்போ லட்சுமி சன்னதி இருக்கும் கடந்து. இதுவே சைவத்துக்கும் வைணத்துக்கும் எடுத்துக்காட்டான அமைப்பு. அப்போ அந்த லட்சுமி கடாட்சகம் இருக்கும். அந்த லட்சுமி என்ன சார் செய்யும்? தன் கணவருக்கு தொழில் வளத்தை கொடுக்கும். அந்த கணவர் உழைத்து சேர்க்கக்கூடிய தொழில் வளத்தினால் இல்லால்னு பேர். அவங்க இவங்க நோன்பு இருக்கிறவங்களுக்கு பேர்லாம் என்ன தெரியுமா? இல்லால்னு பேர். இல்லால்னா அரிசி இல்லை பருப்பு இல்லைன்னே சொல்லக்கூடாதான். நிறைய பேர் இப்போ வீட்டுக்காரே இல்லைன்னு சொல்றாங்க, அது வேற விஷயம் கடந்து. இல்லால்னு சொல்லாதனால அந்த இடத்துல இல்லைன்னு வரக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடாதுன்னு லட்சுமி தங்குறாளாம். இப்பேற்பட்ட அரிய பெரிய நோன்புகள். நேயர்களே, இதற்கு இதிகாசங்களும் ஸ்லோகங்களும் அதற்குண்டான அந்த பிராசித்தியும் சொன்னால் உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். அதனால நிகழ்கால வாழ்க்கையை சொல்கிறேன். ஸோ கௌரி நோன்புங்கிறது உறுதியாக என் அன்னை பார்வதி மீது சத்தியமாக உங்களுடைய வீட்டிலே நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுறது தான் கால சிறந்தது, ஆக சிறந்தது, அகம விதிப்படி உகந்தது. அதில் பச்சரிசியும் நீங்கள் இருக்கக்கூடிய நோன்பும், நோன்பு கயிறு ரொம்ப முக்கியம். நோன்பு கயிறு அப்படின்னா பாத்தியப்பட்டதுன்னு அர்த்தம். அந்த காலத்துலாம் பட்டயம் எழுதுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டயம் எழுதின உடனே பெண்ணுக்கு, இன்னைக்கு திருமண காலகட்டத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கயிறு கட்டுறது உண்டு. அப்படின்னா உனக்காக நான், எனக்காக நீ, நம் இருவதுக்கு எது நடந்தாலும் ஈருடல் ஓர் உடலா இருப்போம். இந்த இடத்துல புருஷன் முன்னாடி லவ்வுக்கு போயிடக்கூடாது, கடவுள்கிட்ட லவ்வா இருக்கணும். அம்மா நீ இன்றி நான் இல்லை, ஒரு கால் நான் இல்லை என்றாலும் நீ இருக்கிறாய் என்று உணர்த்தக்கூடியதே நோன்பு கயிறு. அதை நினைச்சு நோன்பு கயிறு கட்டுங்க. அன்னை பராசக்தியினுடைய அருளும் லட்சுமியினுடைய அருளும் வரும். சார், இது ஆம்பளையெல்லாம் இருக்காம ஏன் சார் பொம்பளை இருக்க வச்சா? இந்த கேள்வி எல்லாத்துக்குமே ஏற்படும்.
ஆண்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம்னா, நீ போய் நல்லா பத்தியை ஏற்றி வச்சுட்டு உன் பொழப்ப பாரு. உன் அம்மா, உன் தங்கை, உன் மனைவி, உன் மகள், உன் காதலி கும்பிடக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைச்சி தொழில் வளம் சிறக்கும்னு சொல்லியிருக்கிறான். அதனால தான் பெண்களை நோன்பு இருக்க சொன்னது. எல்லோரும் நோன்பு இருங்கள். கேதார கௌரி நோன்பு. இந்த லோகம் சிறக்கட்டும், நீர் வளம் பெருகட்டும், குறையற்ற வாழ்வு வரட்டும், மாங்கல்யம் தங்கட்டும். நிறைய அந்த நோன்பு மூலியமா நம்ம பிரார்த்தனை பண்றது. 36 வயசு 37 வயசுல முதிர் கன்னிகள் இந்த நாட்டில் இருக்கிறாங்க. காலத்திலே திருமணம் பண்ணாத ஆண்களும் நிறைய பேர் இருந்தாலும் அவளுக்கெல்லாம் இந்த கேதார கௌரி நோன்பு மூலியமாக சீக்கிரம் திருமண பிராப்த நமஸ்தயாமும் கிடைக்கட்டும் சொல்லி Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு தடவை இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.